துபாயில் உள்ள இந்திய சமூகத்தினருக்கான தீபாவளி கொண்டாட்டங்கள் இந்த வருஷம் வெகு விமர்சையா கொண்டாடப்பட உள்ளது. அந்த வரிசையில Emirates Loves India எனும் தலைப்பில் ஒரு பிரம்மாண்ட கொண்டாட்டத்தை நடத்த போறாங்க. இது இந்திய கலாச்சாரத்தின் மிகப்பெரிய கொண்டாட்டமாகும். இது தீபாவளிக்கு ஒரு வாரத்திற்கு பிறகு ஜபில் பூங்காவில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குமா. ஐக்கிய அரபு அமீரக அரசு ஊடக அலுவலகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்வு இந்தியாவின் சிறப்பம்சங்கள் கொண்ட மிகப்பெரிய நிகழ்வா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு என்னெல்லாம் பிளான் பண்ணிருக்காங்கன்னா, பாலிவுட் நட்சத்திரங்கள் நேகா கக்கர், மிகா சிங், நீரஜ் மாதவ் ஆகியவரின் லைவ் ஷோ, இந்திய மக்கள் மன்றத்தின் வண்ணமயமான கலாச்சார அணிவகுப்பு, முப்பதுக்கும் மேற்பட்ட பிராந்திய இந்திய உணவு வகைகள் மற்றும் கடைகள், மாநில வாரியான கலாச்சார அரங்குகள், கண்காட்சிகள், குழந்தைகளுக்கான செயல்பாட்டு மண்டலம். இவ்வாறு இசை, உணவு, கலாச்சாரம், குடும்ப நட்பு, பொழுதுபோக்கு ஆகியவற்றின் கலவையுடன் இந்த நிகழ்வு இந்தியர்களை ஒன்றிணைத்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஐக்கிய அரபு அமீரகத்தில் பரந்த பார்வையாளர்களுக்கு வெளிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. அது மட்டும் இல்லாம இதுல நுழைவு ஃப்ரீ. இந்நிகழ்விற்கு செல்ல விரும்புபவர்கள் அதன் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உள்ள வாட்ஸ்அப் இணைப்பு வழியாக முன்பதிவும் செய்யலாம். இந்த கொண்டாட்டம் இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையிலான ஆழமான உறவை பிரதிபலிக்குது. ஏன்னா நாலு புள்ளி மூணு ஆறு மில்லியனுக்கும் அதிகமான இந்தியர்கள் அமீரகத்துல வசிக்கிறாங்க. மேலும் ஆரம்ப காலம் முதல் இன்று வரையிலும் அமீரகத்தின் வளர்ச்சியில இந்திய சமூகம் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.